ம்.
தைப்பூசத்தோட சிறப்புகள் என்ன? எப்படி விரதம் இருக்கிறது அன்றைய தினம்? என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்?
தைப்பூசம்ங்கிறது முக்கியமாக எப்பொழுதுமே முருகப்பெருமானுக்கு தான் ரொம்ப உகந்தது. பூச நட்சத்திரம் அப்படிங்கிறதே குரு வாசம் பண்ணக்கூடிய நட்சத்திரம்.
தைப்பூசத்தன்னைக்கு பெண்கள் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த பதினெட்டு நாள் அவங்களால இருக்க முடியல. ஸோ இப்ப இந்த பதிவு பார்க்கும்போது என்னென்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும்?
எப்பொழுதுமே நீங்கள் வந்து இது ஒரு டிப்புன்னு வச்சுக்கோங்களேன். எப்பொழுதுமே உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணும்பொழுது உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பிரார்த்தனையில் நீங்கள் சொல்லணும். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா,
ஸோ அன்றைய தினம் வந்து சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தான் அவர் வந்து வேல் வாங்குறார்.
வேலா
ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சத்ருக்கள், எதிரிகள் தொல்லை வந்து நீங்கணும்.
ம் ம் ம்
நம்ம வந்து அழிக்க போறதில்ல, அவங்க விலகிடணும், நம்மளை விட்டு நீங்கிடணும், தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன வேண்டிக்கலாம் நம்ம? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கேன்.
எப்படி மேம் இருக்கீங்க?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம்.
நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நான் என் ஹஸ்பண்ட் உடம்பு சரியில்லைன்னு போட்டிருந்த பதிவு பார்த்துட்டு இப்போவும் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட கிளைண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து என்னோடய வியூவர்ஸாக இருக்கலாம், நீங்கள் திரும்பவும் நலம் விசாரிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது ஒரு நல்ல விஷயத்தை பகிர்ந்துக்கிறது எப்படியோ அதே மாதிரி தான் சில மன கஷ்டங்களையும் பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது. ஸோ நான் கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறத விட என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ உடனே எனக்கு வந்துட்டு என்னை ரொம்ப வேண்டப்பட்டவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி நான் பதிவு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சாரை விசாரித்தாங்க. நான் வீட்டுக்கு வந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க. எனக்கு அது வந்து உண்மையிலேயே ரொம்ப டச்சிங்காக இருந்தது. சி அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, கூட பிறந்தவங்க, நம்ம பெற்றவங்க, இவங்கெல்லாம் தான் நமக்கு சப்போர்ட்டுன்னு. பட் இந்த காலத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு நம்மளை உண்மையாக நேசிக்கிறவங்க அப்படிங்கிறவங்க நம்ம உறவுகளுக்கு அப்பால் பட்டு, நம்ம சொல்லுவோம் இல்லையா, எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஆன்மீக பரிகாரம் வியூவர்ஸ் எல்லாருமே எனக்கு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி தான்.
கண்டிப்பா மேம். ஆன்மீக பரிகாரத்தோட சப்போர்ட்டும் அதுல இருக்கக்கூடிய நேயர்களோட சப்போர்ட்டும் எப்பவுமே உங்களுக்கு நிச்சயமா இருக்கும்.
வியூவர்ஸ். ஆமாம், என்ன
கமெண்ட்ஸை படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அத்தனை பேர் விசாரிச்சிருந்தாங்க, சீக்கிரமா குணமாயிடுவாங்கலாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க மேம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ரொம்ப ஹாப்பி. நிச்சயமா. இன்னைக்கான டாபிக் மேம் தைப்பூசம்.
ம்
தைப்பூசத்தோட சிறப்புகள் என்ன? எப்படி விரதம் இருக்கிறது அன்றைய தினம்? என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்?
ஆக்சுவலாக தைப்பூசத்துக்கு விரதம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, பூசத்தனுக்கு முதல் நாள் இருக்கு இல்லைங்களா, ஒரு பதினெட்டு நாள் முன்னேர்லேருந்தே தைப்பூச விரதம் இருக்கணும். அதுதான் ஆக்சுவல் விரத முறை அப்படின்னு சொல்கிறது. ஸோ தைப்பூசத்துக்கு இப்போ நீங்கள் என்ன மேடம் இன்றைக்கி போய் சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி வந்தேன்னு, ஸோ அடுத்த வருஷம் தைப்பூசம் விரதம் இருக்கிறதாக இருந்தால் தைப்பூசம் என்னைக்கு வருதோ, பௌர்ணமி தான் நமக்கு தைப்பூசம். ஸோ அந்த பதினெட்டு நாள் முன்ன அப்படின்னா தை அமாவாசைக்கு மூன்று நாட்கள் முன்னதாகவே நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிங்கன்னா தான் கரெக்டாக தைப்பூசத்துக்கு முதல் நாள் விரதத்தை வந்து முடிக்க முடியும். ஸோ தைப்பூசம்ங்கிறது முக்கியமாக எப்பொழுதுமே முருகப்பெருமானுக்கு தான் ரொம்ப உகந்தது. பூச நட்சத்திரம் அப்படிங்கிறதே குரு வாசம் பண்ணக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லுவோம். அதனால் சந்திரன் வந்து எப்போ பூச நட்சத்திரத்தில் இருக்காரோ, சூரியன் வந்து மகர ராசியில் இருப்பார். ஸோ இந்த சூரியன் சந்திரன் இந்த பௌர்ணமியில தான் நமக்கு தைப்பூசம் வருது. இந்த நட்சத்திரத்தன்னைக்கு தான் முருகப்பெருமான் வேல் வந்து தன்னுடைய பெற்றோர்கள்டிருந்து அவர் வாங்கின்றதாக ஒரு ஐதீகம். அதனால் முருகப்பெருமான் ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே தைப்பூசம் விசேஷம்தான்.
தைப்பூசத்தன்னைக்கு பெண்கள் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப இந்த பதினெட்டு நாள் அவங்களால இருக்க முடியல. ஸோ இப்ப இந்த பதிவு பார்க்கும்போது என்னென்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும் மேம்?
இந்த பதிவு நீங்கள் எப்போ அப்லோட் பண்ணுறீங்களோ, என்னைக்கு பார்க்குறாங்களோ, சில பேர் ஈவினிங் பார்ப்பாங்க, சில பேர் காலையில் பார்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதனால் நீங்கள் அன்னையிலேருந்து நீங்கள் மறுநாள்லேருந்து விரதத்தை மேற்கொள்ளுங்க. எப்பொழுதுமே எந்த விரதமாக இருந்தாலும் அரிசி உணவை தவிர்க்க வேண்டும். அரிசி உணவு சாப்பிட்டீங்கன்னா அது விரதத்தில் வந்து சேராது. பால் பழம் சாப்பிட்லாம். பெண்கள் நீங்கள் இருக்கிறதாக இருந்தால் உங்களுக்கு எனக்கு நாளைக்கு பீரியட்ஸ் வந்துடும் போல் இருக்குது, எனக்கு பீரியட்ஸ்க்கெலாம் டேட்டுன்னா தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஏன்னா இருந்துட்டு ஐயோ நான் இரு நான் ஆயிட்டேன் நான் என்ன பண்ணுறது அப்படின்வாங்க. அதனால் உங்களுக்கு அந்த பீரியட்ஸ்க்கு ரொம்ப க்ளோஸாக டேட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ விரதம் இருக்கிறவங்க உடல் சுத்தம், மன சுத்தம் இது ரெண்டுமே கண்டிப்பாக இருக்கணும்.
அன்றைய தினம் நீங்க சொன்ன மாதிரி பார்வதி தேவி கிட்டேருந்து வேல் வாங்கின நாள் தான் இந்த தைப்பூசமா கொண்டாடப்படுறது.
ஆமாம், ஆமாம்,
ஸோ நிறைய பேர் வந்து வேல் பூஜை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க மேம்.
ஆமாம்.
அந்த வேல் பூஜையோட சிறப்பு என்ன, எப்படி செய்யறதுன்னு சொல்லுங்க மேம்.
வேலுக்கு வந்து நீங்கள் எப்பொழுதுமே ஒரு பூஜை பண்ணும்பொழுது மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க, வேல் வச்சுக்கோங்க, மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த அபிஷேகத்தில் வந்து நீங்கள் பஞ்சாமிர்த அபிஷேகம் நம்ம எங்கள் பழனியில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தில் என்ன மாதிரியான பழங்கள் நீங்கள் சேர்க்கணுன்னா, டேட்ஸு நல்லா அந்த கொட்டையை எடுத்துகிட்டு டேட்ஸ் உரித்து எடுத்துக்கோங்க. டைமண்ட் கல்கண்டு இது கண்டிப்பாக இருக்கணும். தேன் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி உலர்ந்த திராட்சை இது வந்து நம்ம என்ன அந்த ரேசன்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில், காஞ்ச திராட்சைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த காஞ்ச திராட்சை, அப்புறம் நீங்கள் வந்து வாழைப்பழம் போட்டுக்கலாம். இந்த அஞ்சும் பஞ்சாமிர்தத்தில் ரொம்ப நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள். ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தேனும் போடுவாங்க, அதோடு சேர்ந்து கொஞ்சம் வெல்லமும் போடுவாங்க. பட் தேன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் பஞ்சாமிர்தம் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே ஒரு நல்ல கப்பில் வந்து வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டு தேனை விட்டு டைமண்ட் கல்கண்டு, பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து உலர்ந்த திராட்சை, இதை ஐந்தும் நல்லா வச்சுக்கோங்க. ஸோ இந்த பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணுங்கள். பால், பன்னீர், அப்புறம் சந்தனம், இதோட சேர்ந்த மாதுளம்பழ முத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முத்துக்கள் எல்லாம் தனியாக ஒரு கப்பில் வச்சு வேலுக்கு மாதுளம்பழ முத்துக்களும் அபிஷேகம் பண்ணுங்கள். இந்த மாதுளம்பழ முத்துக்கள் நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து அதை யாருக்கும் கொடுக்காம அந்த விரதம் இருக்கிறவங்க நீங்கள் சாப்பிடுங்க. குழந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க.
Super ma'am. இப்போ அன்றைய தினம் வந்து சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தான் அவர் வந்து வேல் வாங்குறார்.
வேலா
ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சத்ருக்கள், எதிரிகள் தொல்லை வந்து நீங்கணும்.
ம் ம் ம்
நம்ம வந்து அழிக்க போறதில்ல, அவங்க விலகிரணும், நம்மளை விட்டு நீங்கிரணும், தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன வேண்டிக்கலாம் நம்ம?
சத்ரு சம்ஹாரம் தான். நீங்கள் வந்து முருகப்பெருமான்கிட்ட கந்தசஷ்டி கவசம் படித்து இது மாதிரி யார் சத்ருவோ அவள் பேரை சொல்லணும், மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கலாம். இவாளுடைய உபாதை எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
இதுக்கு தனிப்பட்ட முறையில நைவேத்தியம் ஏதாவது இருக்கா மேம், இந்த சத்ருக்களை வெல்ல அப்படிங்கிறதுக்கு?
இல்லை இல்லை, நீங்கள் வந்து பொதுவாக இந்த மாதிரி நீங்கள் மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டில் சுவாமிக்கு விளக்கேற்றி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டாலே போதுமானது தான்.
தைப்பூசம் அப்படின்னாலே பழனி ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. பழனியில போயிட்டு அந்த அலங்காரத்தை பார்க்கறது, வேடன் அலங்காரம் இல்ல ராஜ அலங்காரம், ஆண்டி கோலம் அப்படிலாம் பார்த்துட்டு வருவாங்க.
ஆமாம். ம். ஆமாம்.
இன்கேஸ் நம்மளால இப்போ அஹ், தைப்பூசத்தன்று பழனி போக முடியல அப்படின்னா அஹ், நம்ம என்ன பண்ணலாம் மேம்?
உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் போங்க. எல்லா இடத்துலையும் தான் எல்லா முருகன் கோவிலில் எங்கே போனாலுமே தான் முருகனை வந்து நம்ம தரிசிக்கலாம் இல்லையா? நம்ம மனசு தான் காரணம். அதனால் உங்கள் ஊரில் எங்கே முருகன் இருக்காரோ, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜ அலங்காரம் வந்து பழனியில் எப்படி பண்ணுறாங்களோ, நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய முருகனுக்கே அந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணுறாங்க. அந்த ராஜ அலங்காரத்தை இங்கேயுமே அவங்க பண்ண தான் செய்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற முருகனை வேண்டிக்கோங்க.
Super ma'am, ரொம்ப சிறப்பு. ஏன்னா மக்கள் கேட்பாங்க, என்னால பழனி போக முடியலையே, என்ன பண்றது
ஆமாம், என்னாலேயே போக முடியலங்க, நான் போயே ரொம்ப வருஷம் ஆகுது.
ஆயிடுச்சு.
நான் இந்த பதிவில் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எப்பொழுதுமே நீங்கள் வந்து இது ஒரு டிப்புன்னு வச்சுக்கோங்களேன். எப்பொழுதுமே உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணும்பொழுது உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பிரார்த்தனையில் நீங்கள் சொல்லணும். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, சமீபத்தில் என்னை பார்க்க ஒரு கிளைண்ட் வந்திருந்தார். அவர் வந்து அவர் அவர் வந்து உட்கார்ந்த உடனே சொன்னார், மேடம் உங்களை நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் பார்த்தேன். எங்கள் அப்பா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தா. ஸோ எங்கள் அப்பா உடம்பு சரியில்லாமல் எனக்கு அது பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்தது. ஸோ நான் வந்து ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி உங்கள்கிட்ட கேட்டேனே, எங்கள் அப்பாவுக்கு வந்து இன்னும் எவ்வளோ ஆயுள் காலம் இருக்குன்னு. நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அது மாதிரி அப்பா வந்து பரமபதிச்சார். சேம் திங் இப்போ எங்கள் அம்மாவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், நான் ஜாதகம் பார்த்தேன். பார்த்துட்டு நான் சொன்னேன், அம்மா இருக்கிறது கஷ்டம்தான், பட் ஸ்டில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். உடனே அவர் எப்படி பண்ணணும் மேடம் கேட்டார். இன்ஃபேக்ட் அவர் என்னோட வயசானவர். அப்போ நான் அவருக்கு சொல்லி கொடுத்தேன் எப்படி பிரார்த்தனை. நான் சொன்னேன், ஜனார்தனரை நீங்கள் வேண்டிக்கோங்கோ, ஏன்னா ஜனார்தனர் தான் நம்மளை இதுக்கு வைகுண்டத்துக்கு சேர்த்துக்கணும், அந்த ஆத்மாவை அவர் தான் கூட்டின்னு போகணும். ஸோ ஜனார்தனருக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எப்படி மேடம் பண்ணணும்னா எழுதிண்டார். நான் சொன்னேன், நீங்கள் போய் ஆற்றுல வந்து வேண்டிக்கோங்கோ, சுவாமி ஜனார்தனா எங்கள் அம்மாவை உன்னுடைய திருவடியில் சேர்த்துக்கோ, அம்மா கஷ்டப்பட வேண்டாம், நீங்கள் வேண்டிக்கோங்கோ, விளக்கேற்றிட்டு வேண்டிக்கோங்கோ, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லாதீங்கோ, ஓம் நமோ நாராயணா மட்டும் சொல்லுங்கோ, அம்மா பக்கத்தில் உட்காந்து கண்டிப்பாக சுவாமி நீங்கள் என்ன சொல்கிறதோ காதில் கேட்பாருன்னு நான் சொன்னேன். என்னை வந்து அவர் பார்த்துட்டு போன நெக்ஸ்ட் டே, என்னை வந்து இன்றைக்கி சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு என்னை ஆஃபீஸில் பார்த்தாருன்னா மறுநாள் சாயந்தரம் ஆறு மணிக்கு அவன் அம்மா பரமபதிச்சிட்டா. அவர் எனக்கு மெசேஜ் போட்டார், மேடம் ரொம்ப thanks, அம்மா வந்து கஷ்டப்படாத பரமபதிச்சிட்டா அப்படின்னு. இதை எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சொல்கிற விஷயங்களை தெய்வம் காது கொடுத்து கேட்கும், அதுவும் நம்ம மனசோட. ஆனால் அதை எப்படி கேட்கணும், எந்த சமயத்தில் கேட்கணும், யார்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்காக தான் விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம், இல்லை அவங்க சொல்கிறத நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு பலன் இல்லாமல் போகவே போகாது.
நிச்சயமா மேம். ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா மக்களுக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. நன்றி மேம்.
Thank you.